மெதுவா.
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா mini idly பிளஸ் வாத்துக்கறி. வாத்துக்கறி பார்த்தீங்கன்னா அம்மா வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க, மசாலா போட்டு பண்ணியிருக்காங்க. செம சூப்பராக இருக்கு நினைக்கிறேன். வாசனை வந்து சுண்டி சுண்டி இருக்குது. இட்லிக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா இன்னும்
சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி இதெல்லாம் போட்டு செம்மையாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
அப்படியே எடுத்து வாத்துக்கறியை கொட்டுவோம்.
வாத்துக்கறியை போடலாம்.
வா வா வா, செம சூப்பராக இருக்கு.
mini idly வாத்துக்கறியும் செம்ம காம்பினேஷன்,
நம்ம ஏரியா பக்கம் பார்த்தீங்கன்னா இட்லிக்கும் வாத்துக்கறியும் பயங்கர ஸ்பெஷல். இதுக்காக நிறைய கடை வந்து இந்த பக்கம் தனியாகவே இருக்குது. வாத்துக்கறி ப்ளஸ் இட்லிக்காக தனியாக இருக்குது.
சூப்பர் டேஸ்ட், செம்மையாக இருக்குது.
சூப்பராக வந்துருக்கு, நல்லா இருக்கு.
மார்னிங் சாப்பாடே எங்கள் வீட்டில் mini idly, வாத்துக்கறி, சாம்பார், சட்னி எல்லாம் வெரைட்டியாக வச்சு சாப்பிட்றோம். சூப்பராக இருக்குது பார்க்கவே, கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாக கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது.
சாப்பிட்டு தான் தெரியும். ஆமாம், டேஸ்ட் வேற லெவலுங்க, செம சூப்பராக இருக்கு.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
இதில் ஒரு இட்லி தொட்டு
வாத்துக்கறியிலே இட்லி சாப்பிடலாம் போல், சாம்பாரே தேவைப்படாது போல்.
ஆ
சட்னியாக கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
சாம்பாரும் சூப்பர், வேற லெவலில் இருக்கு. இருந்தாலும் வாத்துக்கறி தான் கண்ணை பறிச்சுட்டே இருக்குது. கமான் கமான் கூப்பிட்ற மாதிரி.
தேங்காய் சட்னி சூப்பராக இருக்குது.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சட்னி தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
வாத்துக்கறி தான் ரொம்ப நல்லா இருக்கு.
என்னாச்சு வாய்ஸ்? வாத்துக்கறி ஒன்றுமே வந்து இங்கே ரேவதிக்கு வந்து வாய்ஸ் வரல. வாத்து மாதிரி கத்துவியோ
வாத்துக்கறி வாத்துக்கறிக்கும் இட்லிக்கும் தான் செம்ம காம்பினேஷன். டேஸ்ட்டும் வேறு லெவலில் அருமையாக இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரா சட்னி சாம்பார்லாம் தேவையே பட்டிருக்காது.
இன்னும்
ம் இட்லி வந்து நம்ம நல்லா பொடி பொடியாக இது பண்ணிடலாம்.
அதுவே பொடியாக தான் இருக்குது.
அது அதுவே பொடியாக தான் இருக்குது. கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. கிள்ளி விட்டு லூஸ் பண்ணி விட்டுடலாம்.
இட்லி துண்ணூண்டு இருக்குதா, லப்பக்கு லப்பக்குன்னு போயிடுது பொடி இட்லி.
இந்த வாத்துக்கறி கிரேவி மட்டும் தனியாக கொடுத்தா அப்படியே அருமையாக சாப்பிட்றலாம் போல். அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
இந்த எக்ஸ்ட்ரா வந்துட்டு
இது கூட கலந்து தான் சாப்பிடணுமா?
வாத்துக்கறி. ஆமாம்,
ம்
நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடணும்னு தெரியல எனக்கு, அதுக்காக தான் எதுவும் சட்னி வைக்க சொன்னேன்.
நம்ம எப்போ வந்து எதை வச்சாலும் சாப்பிட்டுட்டு தானே இருக்கிறோம், எதை வேணான்னு சொல்கிறோம்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சொன்ன மாதிரி சட்னியே தேவையில்லாத இருக்குது. வாத்துக்கறி செம்ம சூப்பராக இருக்கு.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அடாடா சூப்பராக இருக்குது.
வேற லெவல், வேற லெவல்.
ம்
அமுகு டுமுகு அமால் டுமால்.
நல்லா கடிமா, நல்லா கடிமா, வளர சாப்பிடுமா நல்லா.
நல்லா கடிக்கவே தேவையில்ல, அதெல்லாம் நல்லா வெந்திருக்கு. அந்த குட்டி குட்டி முள் இருக்கு, ஆ நரமாட்டம் குத்துது.
எலும்பு குட்டி குட்டி முள்ளு இல்லை, அது எலும்பு.
ஆ முள்ளு இல்லை, எலும்பு மாற்ற சொல்லிட்டேன்.
அது வாத்தை வந்து எங்க முள் இருக்குது,
அந்த எலும்பே முள்ளு மாதிரி குத்துது.
அது பயப்படக்கூடாது. நாமளும் அதான் பார்க்கணும்.
டேஸ்ட்டு உண்மையாகவே அட்டகாசமாக இருக்குது. அதான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, அந்த கிரேவி மட்டும் தனியாக கொடுத்தா சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது.
ம் வாத்துக்கறியே காணோம் சுத்தமாக.
சாப்பிட்டேன்.
நான் கூட வாழை திம்பாங்களா திம்பாங்கன்னு நினச்சேன் நான்.
வாத்துக்கறி எல்லாத்தையும் போட்டுக்கலாம் வலிச்சு. இப்படி இட்லி வச்சு உள்ளே இருக்கிற தட்டிலெல்லாம் இருக்கிறதெல்லாம் ஊற்றிக்கலாம்.
அமீர் தான், அமீர் தான், அமீர் தான். அந்த எசன்ஸ் அமீர் தான்.
ஆ இதுதான் குண்டான வலிச்சு சாப்பிட்றத.
வாத்துக்கறியில் ஒரு ஈரல் கிடச்சிருக்கு எங்களுக்கு.
ஆமாம், ஒரு ஈரல் இருக்குது, அது தனியாக எடுத்து வச்சுட்டேன். நான் சாப்பிட மாட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா? வைக்கிட்டேன்.
ஈரலா சாப்பிட்டு வைங்க.
ம்
ஃபுட்டும் ஈஸியாக இருக்குது எடுத்து வைக்கிறதுக்கு. பெரிய இட்லியாக தான் பிச்சு திங்கணும். இது ஒரு சைஸ் இருக்கா,
குட்டி குட்டியாக இருக்குது, நல்லா பிணைஞ்சிடலாம்.
ரப்பர்னு போயிடுது. ம்
ஈஸியாக இருக்குது அள்ளி போட. இதே ஈஸியாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த குழம்பு கூட நல்லா பிச்சு பிணைஞ்சி
சொன்ன சாம்பார் தேவையில்லையா இருக்கு பார்த்தா.
சாம்பாரே தேவையில்லை. எதுக்காக இதெல்லாம்? கறி இருக்குங்களே.
வாத்து கறியோட லெக் பீஸ் சாப்பிட்றது பார்த்தா, லெக் பீஸ் இல்லை போன் இது, உள்ள ஒன்றுமே இல்லை.
உண்மையாகவே வாத்துக்கறி தானா? அந்த இது புரியல, அந்த கறி மாதிரியே இருக்குது.
அப்போல்லாம் சொல்லக்கூடாது.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சான்ஸே இல்லை. டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கு.
சென்டரில் சாம்பாரை ஊற்றி அந்த வாத்துக்கறி டேஸ்ட்டையே இது பண்ணிட்டீங்க.
யாரு
நீங்கள் தான் சாம்பார் ஊற்றாமே இருந்துருக்கலாம்.
ஊற்றுனது? யாரு
ஊற்றுனது நான், ஊற்ற சொன்னது நீங்கள் தானே.
ஊற்றுனது யாருன்னு தான் கேட்டேன்.
நான்
ம்
அமுகு டுமுகு.
சரளை திங்கக்கூடாது. நான் ஞாயிற்றுக்கிழமை கருப்பு தரேன், சாப்பிடுங்க. இட்லி சாப்பிடுங்க.
இது கேரட்டா? என்னடா அது காய் மாதிரி இருக்குன்னு பார்த்தா சாம்பாரில் கேரட்டா இருக்குது.
சாம்பாரில் வந்து பெருச்சாளி தான் இருக்கக்கூடாது, கேரட் இருக்கலாமா?
நீங்கள் எப்பவும் வீட்டில் வாத்துக்கறி செஞ்சீங்கன்னா வாத்துக்கறி இட்லியும் போதும், அதுவே காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. மற்றபடி இந்த சட்னி சாம்பார்லாம் வச்சுக்காதீங்க, வாத்துக்கறியிலேயே சாப்பிட்றலாம் இட்லியை.
ஆனால் வாத்து கறி பத்தாது, அதனால சட்னி சாம்பார் வச்சுக்கோங்க.
நம்மள மாதிரி சாப்பிட்டா பத்தாது, அவங்க லிமிட்டெட் தான் சாப்பிடுவாங்க.
நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் சொல்கிறத கேளுங்க, எப்பயாச்சும் கேட்காதீங்க. வாத்து கறி நம்ம குடும்பத்துக்கு பத்தாது, அது வரது அரை கிலோ தான் வருது, அது இரநூத்தம்பது ரூபாங்கிறான். ஸோ அதுக்கு சட்னி சாம்பார் தான் வச்சுக்கோங்க.
அரை கிலோ இரநூத்தம்பது ரூபாயா?
என்ன
அதான் அரை கிலோ எடுத்துட்டு வந்தீங்களா? ஆமாம் உண்மைதான், அரை கிலோ எடுத்துகிட்டு வந்தேன்.
அரை கிலோ இரநூத்தம்பது ரூபா இல்லைம்மா, ஒரு வாத்து இரநூத்தம்பது ரூபா, அது அரை கிலோ தான் வரும்.
இருந்த கறியெல்லாம் நாங்களே கொட்டிக்கிட்டோம். பாப்பா ரெண்டு பேரும் குண்டா வலிச்சு தான் சாப்பிட மாட்டேங்குது. நிறைய குட்டி குட்டி எலும்பு இருக்குது.
ம் நாட் முள்
ஆமாம், அது முள்ளுன்னு வருது. சென்னை போகிற சாப்பாடு மாதிரி. ஜாய் பாறை உடைக்கிற
பக்கத்தில் உட்காந்து சாப்பிடணும்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
வாத்துக்கறி, சாம்பார், சட்னி எல்லாத்தையும் கலந்தாச்சு. இட்லி இந்த மாதிரி ஒரு கலவையை எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க.
நல்லா வயிற்றுல தான் போகுது, போடுங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
யாருக்கும் தெரியாது. இப்போ உங்களை கேட்டாங்களா?
சட்னி, இட்லி, சாம்பார், வாத்து கறி சொல்லுவாங்க.
சரி கம்முன்னு சாப்பிடுங்க. சாப்பிடும்போது
அமுகு டுமுகு அமால் டுமால்.
உனக்கு எப்படி தான் கறி வேணும்? எலும்பே இருக்கக்கூடாதா?
எலும்பே இருக்கக்கூடாது. ஆமாம், போட்டால் லபக்கு லபக்குன்னு உள்ளே போயிடணும்.
இதுனா இட்லி தானே அது?
இட்லியே தான்
அவங்க பார்த்துட்டு சாப்பிடணும்.
தனித்தனியாக தொட்டு சாப்பிடும்போது தொண்டையில் விற்கிற மாதிரி இருந்தது. அதனால தான் இப்படி பிணைஞ்சிட்டேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
நான் திட்டு வாங்காதெல்லாம் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்பா இதுதான் டேஸ்ட் செம்மையாக இருக்கு. பட் பத்தலை.
ஆமாம்
இட்லியும் தனியாக வாத்துக்கறி மட்டும் வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். சட்னி சாம்பார்லாம் தேவையில்லை, சாம்பார்லாம் நாங்கள் யூஸ் பண்ணவே கிடையாது. பட்
ஆமாம், நான்லாம் ஊற்றிக்கவே இல்லை. ஆல்ரெடி வந்து சாம்பார் இதில் இலையில ஊற்றி விட்டு வச்சுருந்தோம்.
அதான் இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இட்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி சூப்பராக இருக்குது, தேங்காய் சட்னி சூப்பராக இருக்குது, சாம்பாரும் சூப்பராக இருக்குது. அதை விட வாத்துக்கறி செம்ம டேஸ்ட்டு அப்படி இருந்தது, சான்ஸே கிடையாது.
ஆமாம், வேற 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 லெவல்.
வேற லெவல். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க வைக்கல, அதை வந்து அம்மா வச்சாங்க. நல்லா இருந்தது. சூப்பராக தேங்காய்லாம் போட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி சூப் செம்ம சூப்பராக இருந்தது. இட்லி ப்ளஸ் வாத்துக்கறி சூப்பர் சூப்பர் சூப்பர், சான்ஸே கிடையாது, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஆமாம்,
ஓகே, இன்றைக்கி நூறு நூறு இட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக சாப்பிட்டு முடிச்ச மாதிரி தெரியுது எங்களுக்கு. என்னமோ கொஞ்சமாக இருக்குது. அவங்க இட்லி வந்து கொத்துக்கறி, இட்லி கொத்துக்கறி போட்டு வச்சுருக்காங்க.
ஒரு
கொஞ்சம் எடுங்க, அதை அப்படியே ஜூம் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
இட்லிலாம் பிச்சு அதில் சாம்பார், ரெண்டு சட்னி ப்ளஸ் வாத்துக்கறிலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
ஒரு சட்னி தான் ஊற்றல, ரெண்டு சட்னி ஊற்றல.
இந்த ஒரே ஒரு ரூபா இதை வந்து திங்க முடியாது உங்களால்.
ஆமாம், அந்த ஒரு வாய் நான் சாப்பிட்றதுக்குள்ள நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க. ஸோ அதனால் நான் நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னு நான் விட்டுட்டேன்.
அப்படியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இட்லி mini idly ப்ளஸ் வாத்துக்கறி சேலஞ்ச் எப்படி இருந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம தெரியப்படுத்துங்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நான் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.